Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்து ஒரு அதிரடியான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் சம்பவம் பண்ண போகுது அப்படின்றது இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த ஃபீல் தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அமெரிக்காவில் இந்த படத்தோடைய அந்த ப்ரீசேல்ஸே பார்த்தீங்கன்னாக்கா $7 லட்சம் தாண்டி போயின்னு இருக்குது. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இன்னும் ஆடியோ லான்ச் நடக்கலை, இன்னும் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகலை, அதுக்கு இன்னும் 2 நாள் இருக்குது. அதுக்குள்ளே இது எங்கே போய் நிற்குன்னு தெரியல. ஈஸியாக கபாலியர்கள்லாம் அடித்து நொறுக்கிடும் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இன்னொன்று பக்கம் UK லண்டன்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே எங்கெங்கெல்லாம் அந்த ஷோஸ் ஓப்பன் பண்ணுறாங்களோ வித்தின் ஃபியூ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆகுது. ஜஸ்ட்டு நேற்றுக்கு தான் ஆரம்பித்தாங்க, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட இடங்கள் வந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகள்லாம் ஓடி எனக்கு டெரிஃபிக் புக்கிங்ஸ் அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்துருக்கு அங்கேருந்து. அது ஒரு பக்கம். இந்த பக்கம் வாங்க திரும்ப கனடா நாட்டில் ஒரு ஹிஸ்ட்ரியை மேக் பண்ணி எனக்கு கூலி திரைப்படம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கூலி திரைப்படத்துடைய ஒரிஜினல் வெர்ஷன் தமிழ் வெர்ஷனை காட்டிலும் ஹிந்தி டபுள் வெர்ஷனுக்கு அதிகமாக டிக்கெட் புக்கிங்ஸ் ஆகின்னு இருக்குது. ஸோ ஒரு தமிழ் படம் ஹிந்தியில் டப் பண்ணுறாங்க, அந்த ஒரிஜினல் வெர்ஷனுக்கு பெருசாக அங்கே வந்து பெருசாக மீன்ஸ் அதை காட்டிலும் ஹிந்தி டப்புடு வெர்ஷனுக்கு அங்கே பெரிய லெவலில் ரீச் இருக்குது. ஸ்க்ரீன்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு தான் இப்போ அலாட் பண்ணுறாங்க நிறையா. ஹிந்தி வெர்ஷனுக்கு தான் அங்கே அதிக ஸ்க்ரீன்ஸ் இருக்குது கன்னடாவில். அதை நீங்கள் போய் பார்க்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் போய்ட்டு வெப்சைட்டில் போய் பார்த்தாலே தெரியுது. எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ் திரைப்படத்திலே ஹிந்தி டப்டு வெர்ஷன் கன்னடாவில் அதிகமாக ஸ்க்ரீன்ஸால் ரிலீஸ் ஆகக்கூடிய படம் எனக்கு தெரிஞ்சு கூலியாக தான் இருக்க போகுதுங்க. எல்லா ரெக்கார்டையும் அடித்து நொறுக்க போகிறார். இன்னும் ட்ரெய்லர்லாம் வந்துனாக்கா என்ன கதி ஆக போகுதுன்னு தெரியல பாக்ஸ் ஆஃபீஸு. இங்கேயே இந்த நிலைமைனா இன்னும் இங்கே நம்ம ஆந்திரா, கர்நாடகா, இங்கே தமிழ்நாட்டிலலாம் டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு இங்கே சர்வரே ஜாம் ஆகிடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு தான் இருக்குது. இன்னொரு பக்கம் சைலண்ட்டாக கேரளாவில் ஃபேன்ஸ் ஷோலாம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய திரையரங்கெலாம் வந்து சென்சார்லாம் அப்புறம் வரட்டும், முதல்ல நாங்கள் டிக்கெட்டை விற்று தீர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டை விற்று தீர்த்துனுக்காங்க. ஃபேன் ஷோக்கெல்லாம் அங்கே டிக்கெட்டே கிடைக்கல. இங்கே ஆலப்புழாலாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஸ்க்ரீன்னு சொல்கிறாங்க, 1000 சீட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஸ்க்ரீன் அப்சரா தேட்டர்லாம் சொல்கிறாங்க. அங்கெல்லாம் ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் டிக்கெட் இப்போவே ஹவுஸ்ஃபுல் ஆகிடுச்சான்.